Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். குடியரசுத் தலைவர் உரை மீதான விவாதத்துல rahul gandhi அவர்கள் பேசவே கூடாது அப்படின்னு சொல்லி modi, amit shah, ஓம் பிர்லா, rajnath singh, கிரண் ரிஜிஜு அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த பாஜகவுடைய முன்னணி தலைவர்கள் அத்தனை பேரையுமே நேற்றைக்கு parliament ல கதறுவதை பார்க்க முடிஞ்சு. அதற்கு மிக முக்கியமான காரணம் rahul gandhi அவர்கள் ஒரு புத்தகத்தில் இருந்த ஒரு வரிகளை வாசிச்சது தான். அந்த புத்தகத்துடைய வரிகளை வாசித்ததற்காகவே பிரிவு முன்னூத்தி நாற்பத்தொம்போதை பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி amit shah அவர்களை எச்சரித்த பின்பும் கூட தன்னுடைய பதவியே பறி போனாலும் பரவாயில்ல, இதை வாசிப்பேன் அப்படின்னு சொல்லி rahul gandhi அவர்கள் நேற்றைக்கு வாசிக்க முற்பட்டார். அவையவே இழுத்து மூடிட்டு modi, amit shah, rajnath singh, பிர்லான்னு எல்லாருமே தெறித்து ஓடி இருக்கிறாங்க. இப்படி இவர்கள் ஓடக்கூடிய அளவுக்கு அந்த புத்தகத்துல என்ன இருந்துச்சு, இந்த வீடியோவில் நான் அதை வாசிக்க போறேன். அது மட்டுமல்ல, ஆர்டிக்கல் முன்னூத்தி நாற்பத்தொம்போது என்ன சொல்லுது, ஏன் அதை மீறி rahul gandhi அவர்கள் பேசினாரு, இரவோடு இரவாக வைரலாகக்கூடிய இந்த சம்பவத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். மறக்காமல் அவருடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குடியரசு தலைவர் உரை மீதான விவாதத்தின் போது எதிர்க்கட்சி தலைவரான rahul gandhi அவர்களுக்கு நேற்றைக்கு பேசுவதற்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு. பொதுவாகவே rahul gandhi அவர்கள் பேசினார் அப்படின்னா அவையில modi இருக்கவே மாட்டார். ஆனா நேற்றைக்கு என்னமோ அதிசயமாக modi அவையில இருந்தாரு. modi அவையில வச்சுக்கிட்டே rahul gandhi தரமான சம்பவத்தை பண்ணிட்டாரு அப்படின்னே சொல்லலாம்.
I'm not, I'm not quoting that. I'm not quoting it. प्रधानमंत्री का कैरेक्टर, rajnath singh के, आप एक काम करिए, आप मुझे बता दीजिए क्या कहना है मुझे।
नो, मुझे ये तरीका है।
ये क्या बात है sir?
पुस्तक के content को यहां पर वह उल्लेख कर रहे हैं।
Sir, Rajnath Singh is getting exercise because his name is going to be spoken just now.
क्या वह पुस्तक प्रकाशित,
ये झूठ है, hundred percent authentic.
वह पुस्तक आज तक कभी प्रकाशित हुई ही नहीं है। क्या सवाल?
मैं नहीं रेज करने वाला था, मगर उसका जवाब देने के लिए मैंने ये निकाली।
वो स्वयं कह रहे हैं कि पुस्तक प्रकाशित नहीं हुई,
उसे सरकार पब्लिश नहीं होने दे रही है।
बार बार फिर से ये पढ़ रहे हैं।
आप मुझे लगता है कि आज तय करके आए कि आपको बात नहीं रखनी था।
सर आप बोलने नहीं दे रहे।
नहीं, ये मत आरोप लगाइए। आप एल ओ पी के वकील तो नहीं है।
ये हमारे चरित्र पे बोल रहे थे, हमारे पॉलिसीज पे नहीं बोल रहे थे। ये कह रहे थे कि हम एंटी नेशनल हैं। इसमें क्या लिखा है जिससे ये इतना घबरा रहे हैं कि मुझे ये पढ़े नहीं, आप पढ़ने नहीं दे रहे।
नहीं नहीं, माननीय सदस्य कोई घबरा नहीं रहे आपसे।
इसमें मैं ना पाकिस्तान पे बोल सकते हैं, ना चाइना पे बोल सकते हैं, ना किसी और देश पे बोल सकते हैं। ये कहते हैं कि ये टेररिज्म से लड़ते हैं और ये एक कोर्ट से डरते हैं।
அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஆர்மியுடைய தலைவராக இருந்த mm naravane அவர் எழுதிய four stars of destiny இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டே வெளியாக வேண்டியது. இந்த புத்தகத்தை இதுவரைக்கும் பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வெளியிடாமல் தடுத்து வச்சிருக்கிறாங்க. அமேசானில் கூட வெளியாகுவதாக இருந்து இன்று வரை வெளியாகாமல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டாயிரத்தி இருபது கால்வான் சம்பவத்தை பற்றி mm naravane அவர்கள் எழுதிய அந்த வரிகளை தான் rahul gandhi பேச முற்பட்டார். ஏன் இதை பேச முற்பட்டார் அப்படின்னா அதற்கு காரணம் நம்ம அண்ணாமலையுடைய நண்பர் எமர்ஜென்சி டோரை ஓப்பன் பண்ணி விளையாடிய கோமாளியான தேஜஸ்வி சூர்யா தான். rahul gandhiயை பார்த்தும் congress ஐ பார்த்தும் இவங்களுக்கு தேசபக்தியே இல்லை அப்படின்னு சொல்லி வழக்கமான தேசபக்தி பிரச்சாரமாக மாறி இவங்க பேச போய் இன்னைக்கு அவங்க தலையிலேயே இடிய விழுக ஆரம்பிச்சிருச்சு. யாருக்குடா தேசபக்தி இல்லைன்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு rahul gandhi அவர்கள் அந்த புத்தகத்துடைய வரியை வாசிக்க ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிக்கும் போதே ராஜ்நாத் சிங் எழுந்து நின்று, ஏங்க அந்த புத்தகம் வெளியிடவே இல்லை, வெளியிடாத புத்தகத்தை பற்றி நீங்க பேசக்கூடாதுன்னு சொல்றாரு. நீ என்ன சொல்றது, நான் வாசிப்பேன் அப்படின்னு சொல்லி நான்கு சீனாவுடைய பீரங்கிகள் இந்தியா எல்லைக்குள் நுழைந்தது அப்படின்னு சொல்லி rahul gandhi பேசும்போதே மறுபடியும் ராஜ்நாத் சிங் எந்திரிக்கிறாரு. அதை வாசிக்க கூடாது, அதை அனுமதிக்க கூடாது, அந்த புத்தகம் இன்னும் வெளியாகவே இல்லை, ஏன் இதை பற்றி நீங்க பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கதற ஆரம்பிக்கிறாரு. உடனே வந்து ஓம் பிர்லா, நீங்க rahul gandhi அவர்களே எதிர்கட்சி தலைவர் ஒரு விஷயத்த பேசுறாருன்னா அதை வந்து நூறு சதவீதம் அத்தன்டிக்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஏங்க இது ராணுவ வீரர் mm naravane அவர்கள் எழுதிய புத்தகம், இது நூறு சதவீதம் அத்தன்டிக்கான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி rahul gandhi பதில் கொடுக்கிறாரு. ஆனா இதை கேட்க மறக்கக்கூடிய ராஜ்நாத் சிங் அந்த புத்தகம் வெளியாச்சா இல்லையா அதை மட்டும் அவரை விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. உடனே கே சி வேணுகோபால் அவர்கள் எழுந்து நின்று, ஏங்க rahul gandhi என்ன அந்த புத்தகத்தை வாசிக்கிறாரு, அந்த புத்தகத்தை வைத்து கேரவன் மேகசின்ல வெளியான அந்த விஷயத்தை தான் மேற்கோள் காட்டி பேசுறாரு, இதற்கு எதற்கு இவ்வளவு பதறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. உடனே வந்து rahul gandhi மறுபடியும் பேச ஆரம்பிக்க amit shah, rajnath singh, கிரண் ரிஜிஜு, ஓம் பிர்லான்னு சொல்லி பாஜக எம்பிக்கள் அத்தனை பேருமே கதற ஆரம்பிக்கிறாங்க. யார் வேணாலும் மேகசின்ல எது வேணாலும் எழுதலாம், அதுக்காக அதையெல்லாம் நீங்க வாசிச்சிருவீங்களா, ரூல்ஸ் ஒன்று இருக்கா இல்லையா, ரூல்ஸை மதிக்க மாட்டீங்களா, அவையுடைய ரூல்ஸை மீறுவீங்களா அப்படின்னு சொல்லி ரூல்ஸை காட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா மற்ற அவை உறுப்பினர்கள் அத்தனை பேருமே rahul gandhiக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. அவரை பேச விடுங்கன்னு சொல்லும் போதும் கிரண் ரிஜிஜு எழுந்து நின்று, ஏங்க நீங்க rahul gandhi பேசுவதை நாங்கள் கேட்கிறோம், அவைக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கா இல்லையா, பிரதமர் modiலாம் இருக்கிறாரா இல்லையா, ரூல்ஸை ஃபாலோ பண்ணி பேசுங்கன்னு சொல்லி சொன்ன உடனே ஓம் பிர்லாவும் அதே சொல்றாரு. உடனே rahul gandhi எந்திரிச்சு சொல்றாரு, எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை, ஒரு புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மேற்கோளை காட்டி பேசுவதற்கு ஏன் இவங்க இவ்வளவு நடுங்கிறாங்க, தீவிரவாதத்தை எதிர்த்து பேசுறோம்னு சொல்றவங்களுக்கு ஒரு சாதாரண மேற்கோளை கூட தாங்கக்கூடிய சக்தி இல்லையா, அது காரணம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கிற விரும்புறேன் அப்படின்னு சொல்லி rahul gandhi ஒரே போடு போடுறாரு. உடனே ஓம் பிர்லா ஆகாது, சரிப்பட்டு வராதுடா அப்படின்னு சொல்லிட்டு அவையை தள்ளி வைக்கிறாரு. அவையை தள்ளி வச்சு மறுபடியும் கூட்ட கூட்டின போதும் கூட பார்த்தீங்கன்னா மறுபடியும் rahul gandhi அவர்கள் சீனா ராணுவமோ நம்ம ராணுவமோ நேர் எதிரே சந்தித்தாங்க. நம்ம ராணுவம் கைலாஸ் ரேஞ்சுக்கு பகுதியில் நின்றாங்க, அவங்க ராணுவம் அப்படின்னு சொன்ன உடனேயே இந்த முறை ராஜ்நாத் சிங் பதிலாக அமித்ஷா எந்திரிக்கிறார். கைலாஸ் ரேஞ்சில் நம்ம ராணுவம் நின்றது, அவங்க ராணுவம் நின்றதெல்லாம் இவருக்கு எப்படி தெரியும், எந்த அடிப்படையில் இவர் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி பதற ஆரம்பிக்கிறாரு. உடனே கிரண் ரிஜிஜு எழுந்து நின்றுக்கிட்டு, நீங்க ரூல்ஸை தொடர்ச்சியாக மீறிட்டு இருக்கீங்க, எப்படியோ ரூல்ஸை மீறினீங்கன்னா ரூல்ஸை மீறக்கூடியவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த சபை வந்து ஆலோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும். திரும்ப திரும்ப இதே விஷயத்தை ஏன் பேசிக்கிட்டே இருக்கீங்க? நாட்டை வந்து தப்பான ஒரு பேட் லைட்ல நீங்க காட்ட விரும்புறீங்களா? இராணுவத்தை கொச்சப்படுத்த விரும்புறீங்களா? இதனால உங்களுக்கு என்ன பயன் கிடைக்க போகுது? ஏன் rahul gandhi சொல்வதை கேளுங்க, ரூல்ஸை மதிங்க அப்படின்னு சொல்லி கதறு கதறு என்று கதறாரு இந்த கிரண் ரிஜிஜு. ஓம் பிர்லாவும் பார்த்தீங்கன்னா, நீங்க அரசாங்கத்துடைய பாலிசி பத்தி பேசுங்க, குடியரசு தலைவர் உரையில பாலிசியை பத்தி தானே இருக்கு, அதை விமர்சனம் பண்ணுங்க. ஆனா அதை விட்டுட்டு இப்படி இராணுவத்தெல்லாம் பேசலாமா அப்படின்னு சொன்ன உடனே rahul gandhi அவர்கள் எந்திரிச்சு, ஏன் தேஜஸ்வி சூர்யா எங்களை பார்த்து தேசபக்தி இல்லை, நாங்களாம் ஆன்டி நேஷனல் சொல்லும் போது அது என்ன பாலிசியா, அதை மட்டும் பேச அனுமதிச்சிங்க, நான் இதை பேசுவதற்கு அனுமதி இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. பதறி போன ஓம் பிர்லா மறுபடியும் அவையை ஒத்தி வைக்கிறாரு. இந்த அவையை ஒத்தி வச்சோன்னே பார்த்தீங்கன்னா modi, அமித்ஷா, ஓம் பிர்லா யாருமே அவைக்கு வரல. ஜெகதாம்பிகா பால் வந்து இந்த அவையை நடத்தும் போதும் கூட rahul gandhi பேச முற்பட்டார், அவரையும் அவர் பேச விடல. இறுதியாக parliament டை முழுவதுமாக மூடிட்டாங்க. rahul gandhi அவர்கள் பத்திரிகையாளரை சந்திச்சு ஒரே ஒரு விஷயத்த சொல்றாரு. ஆர்மி சீஃபாக இருந்த mm naravane அவர்கள் எழுதிய அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய வரியை சொல்வதில் இவங்களுக்கு என்ன பிரச்சனை, அவர் என்ன பேசினார், modi இவரிடம் என்ன தகவல் கொடுத்தார், ராஜ்நாத் சிங் இவரிடம் என்ன தகவல் கொடுத்தார், அந்த நேரத்தில் என்ன ஆர்டர் கொடுக்கப்பட்டது அப்படின்றத நாட்டு மக்கள் தெரிய வேண்டும் என்று நான் நினைச்சேன், ஆனா தெரியக்கூடாது என்பதற்காக தடுத்து நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி rahul gandhi அவர்கள் பிரஸ்ல பேசுவதை பார்க்க முடியுது. இப்படி நேற்றைக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு புத்தகத்தை வச்சு மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனை என்பது நடந்துச்சு. அதுவும் பிரிவு முன்னூத்தி நாற்பத்தொன்பதை நாங்கள் பயன்படுத்துவோம் என்று அமித்ஷா எச்சரிக்கிறார். சல்மான் ருஷ்டி அவர்கள் புத்தகத்தை இது மாதிரிதான் நாங்கள் தடை பண்ணீங்க, வாஜ்பாய் அத்வானியை பேச விடாம பண்ணீங்கல்ல, நீங்க மட்டும் பேசலாமான்னு சொல்லி கதறினார். அந்த பிரிவு முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவை கூடும்போது ஒரு உறுப்பினர் எந்த ஒரு புத்தகத்தையோ ஆர்டிக்கிளையோ அந்த கடிதத்தில் இருப்பதையோ பற்றி பேசக்கூடாது, முன் அனுமதி வாங்கணும் அப்படின்னு சொல்லுது. ஆனால் ஒரு புத்தகத்தில் இருக்கக்கூடிய கோட்டையோ அல்லது மேற்கோளையோ காட்டுவதற்கு எந்த தடையும் இல்லைன்னு சொல்லுது. இங்க rahul gandhi அவர்கள் புத்தகத்தை பற்றியோ நியூஸ் பேப்பரை பற்றியோ ஆர்டிகிள் பற்றியோ பேசல, ஒரு மேற்கோளை காட்டுறாரு. ரெண்டாயிரத்தி இருபது கால்வான் பள்ளத்தாக்குல இந்திய ராணுவத்திற்கும் சீன ராணுவத்திற்கும் என்ன நடந்தது, அதை ஆர்மி சீஃபாக இருந்த mm naravane அவர்கள் என்ன எழுதியிருக்கிறார் அப்படின்றதான் சொல்ல வந்தாரே தவிர அவர் எழுதின புத்தகத்தை மேற்கோள் காட்டல.
அப்ப இந்த ரூல்ஸ் என்பது rahul gandhiக்கு பொருந்தாது. அதனாலதான் நூறு சதவீதம் அத்தன்டிக்காக இருக்கா இல்லையா என்று கேட்கலாம் என்ற அந்த ஒரு கருத்தை மட்டுமே வச்சு ஓம் பிர்லா rahul gandhiட்ட கேள்வி கேட்டாரு. அதற்கும் rahul gandhi அவர்கள் உரிய பதிலை கொடுத்துட்டாருல. இப்போ இந்த ரூல்ஸ் படி rahul gandhi மீது நடவடிக்கை எடுக்க முடியுமான்னு கேட்டா எடுக்க முடியாது. ஆனா இவங்க ரூல்ஸை மதிப்பாங்களா? இதையே ஒரு பிரச்சனையாக மாற்றி பிரிவிலேஜ் கமிட்டிக்கு அனுப்பி அங்கே தன்னுடைய ஆட்களை போட்டு அங்கே இந்த ரூல்ஸை இவர் மீறினார் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டா rahul gandhiயுடைய பதவியே பறிக்கப்படலாம். ரூல்ஸ் அப்படி இருக்கு. ஆனா இப்படி ரூல்ஸை சுட்டி காட்டிய போதும், அந்த ரூல்ஸ் rahul gandhiக்கு தெரிந்த போதும் கூட நாட்டில் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்களுக்கு ஒவ்வொரு இராணுவ வீரர்களுடைய நிலைமை எப்படி இருக்கிறது அப்படின்றத நாட்டு மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே rahul gandhi அவர்கள் இதை பேச ஆரம்பிச்சார். அப்படி என்னங்க அந்த புத்தகத்துல இருக்கு? இது குறித்து mm naravane அவர்கள் ஏன் தன்னுடைய புத்தகம் வெளியாகல அப்படின்றத பத்தி சென்ற ஆண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே சொல்லியிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, என்னுடைய வேலை புத்தகம் எழுதுவது, இந்த புத்தகத்துடைய பப்ளிஷர் பாதுகாப்புத்துறை அமைச்சகத்திலிருந்து இந்த புத்தகத்தை காட்டி அனுமதி பெற வேண்டியது அவருடைய கடமை. ஆனா ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிருச்சு, ஏன் இன்ன வரைக்கும் அனுமதி என்பது கிடைக்கலன்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ரூல்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது section twenty one the army rules nineteen fifty four என்ன சொல்லுது அப்படின்னா, இராணுவத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் அவங்க வந்துட்டு அரசாங்கத்துக்கிடமோ அல்லது அவங்களுக்குள்ள பரிமாறக்கூடிய தகவல்களோ ஆர்டிகிளாவோ கடிதமாகவோ புத்தகமாகவோ நியூஸ் பேப்பருக்கோ எதையும் அனுமதி வாங்காமல் எழுதக்கூடாதுன்னு சொல்லுது. ஆனால் இது ஆர்மி ஃபோர்ஸ் பர்சனலுக்கு இந்த ரூல்ஸ் வந்து பொருந்தாது. அதே போல் ரிட்டையர்டு ஆர்மி ஆஃபீஸர்ஸ் ஏதாவது இப்படி எழுதிடுவாங்கன்றக்காகவே ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு சட்ட திருத்தத்தை பண்ணுறாங்க. அதாவது சென்ட்ரல் சிவில் சர்வீஸ் ரூல்ஸை திருத்தம் பண்ணி ரிட்டையர்டான அதிகாரிகளும் இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட்லாம் இருக்காங்கல்ல, அவங்க அரசாங்கத்திடம் பரிமாண தகவல்களை எல்லாம் புத்தகமாகவோ வேறு எந்த அலுவலகத்திலையோ பதிவே பண்ணிடக்கூடாது, அனுமதி வாங்கிட்டு தான் பப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூல்ஸை சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. இதுவும் ஆர்மி ஃபோர்ஸ் பர்சனலுக்கு பொருந்தாது. அப்போ ரூல்ஸ் படி mm naravane அவர்கள் எழுதிய புத்தகத்தை தாராளமாக பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வெளியிடலாம். ஒரு பிரேயர் அனுமதி வாங்கினா மட்டும் போதும். ஆனால் இது நாள் வரைக்கும் கிட்டத்தட்ட இரண்டு வருடம் ஆயிருச்சு, இரண்டரை வருடம் ஆயிருச்சு, இது நாள் வரைக்கும் இந்த புத்தகத்தை rajnath singh தலைமையிலான பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வெளியிடவே இல்லை. அப்போ உங்களுக்கு பயம் இல்லை என்றால், rahul gandhi சொல்வதில் நூறு சதவீதம் பொய் என்றால் அந்த புத்தகத்தை வெளியிடலாம்ல. ஏன் அந்த புத்தகத்தை வெளியிடாம வச்சிருக்கிறீங்க? அந்த புத்தகத்தில் என்ன இருக்கு அப்படின்றத கேரவன் மேகசின்ல வெளியிட்டிருக்கிறாங்க. அதை படிச்சோம்னா உண்மையிலே modi, amit shah, rajnath singh எப்படிப்பட்டவர்கள், இவங்க ஐம்பத்தாறு இன்ச்சு எப்படிப்பட்டது அப்படின்றத நாட்டு மக்கள் தெரிஞ்சுக்கிறலாம். அதுல என்ன குறிப்பிட்டிருக்கிறாங்க, ஆகஸ்ட் முப்பத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்த சம்பவத்தை சொல்றாரு. ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்திய சீன எல்லையில பதற்றமான சூழ்நிலை அப்பப்ப நடந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ அந்த ஆகஸ்ட் முப்பத்தொன்னாம் தேதி நார்த்தன் கமாண்ட் சீஃபாக இருந்த ஜோஷி எட்டு பதினஞ்சு இரவு எட்டு பதினஞ்சுக்கு mm naravane அவர்களுக்கு ஒரு கால் பண்றாரு. கால் பண்ணி இந்த மாதிரி சீனாவுடைய நான்கு பீரங்கிகள் நம்ம எல்லையை நோக்கி வந்துகிட்டு இருக்கு, உடனடியாக நாங்க அந்த முன்னெச்சரிக்கையாக சுடுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதை நாங்க பண்ணோம், ஆனாலும் அது பயன் இல்லை, அந்த பீரங்கி நம்ம நோக்கி வந்துகிட்டே இருக்கு, எங்களுக்கு ஏதாவது ஒரு ஆர்டர் கொடுங்க, நாங்க என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. உடனே mm naravane என்ன பண்றாரு, ராஜ்நாத் சிங் கால் பண்றாரு, ஜெய்சங்கர் கால் பண்றாரு, அஜித் தோவல் கால் பண்றாரு. எல்லார்கிட்டையும் நான் என்ன பண்ணட்டும், எனக்கு என்ன ஆர்டர் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆனா எந்த பதிலும் கொடுக்கவே இல்லை. மறுபடியும் பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு மீண்டும் நார்த்தன் கமாண்ட் சீஃபா இருக்கக்கூடிய ஜோசி கால் பண்றாரு. எங்க ஒரு கிலோமீட்டருக்கு பக்கத்துல வந்துருச்சுங்க அந்த பீரங்கி, நாங்க என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. உடனே mm naravane மறுபடியும் ராஜ்நாத் சிங்க்கு ஃபோன் பண்றாரு. பதிலே இல்லை. மறுபடியும் பத்து பத்துக்கு ஒரு கால் வருது. எங்க அது ஐநூறு மீட்டருக்கு உள்ள வந்துருச்சு, நாங்க என்ன பண்ணட்டும், உடனடியாக பதில சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது mm naravane அவர்கள் ராஜ்நாத் சிங் ஃபோன் பண்றாரு. இருங்க நான் modi கிட்ட பேசிட்டு வரேன், லைன்ல இருங்க அப்படின்னு சொல்லும் போது modi கிட்ட போய் ஃபோன் பேசுறாரு. modi என்ன சொன்னதாக இவர் mm naravaneta சொல்றாரு, அதாவது இது இராணுவ முடிவை சார்ந்த ஒரு விஷயம், இராணுவமே நல்ல முடிவா பார்த்து எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி நாட்டுடைய பிரதமராக இருக்கக்கூடிய modi அவர்கள் நம்மளுடைய இராணுவ தளவாடம் நம்மளுடைய எல்லைக்குள் நான்கு சீன பீரங்கிகள் உள்ளே வருகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியும் கூட ஒரு முடிவெடுக்க துணிவில்லாமல் தைரியம் இல்லாமல் இராணுவமே பார்த்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இதை mm naravane அவர்கள் எழுதியிருப்பதாக கேரவன் சொல்றாங்க. அப்போ இந்த mm naravane அவர்கள் திகைச்சு போயிருக்கிறார். ஒரு நிமிஷத்துல என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல, என் கையில ஒரு சூடான உருளைக்கிழங்கு கொடுத்ததை போல எனக்கு ஒரு உணர்வு இருந்துச்சு, அப்படியே அமைதியா உட்காந்துட்டேன். கடிகாரத்துல டிக் டிக்னு சவுண்டு கேட்கக்கூடிய அளவுக்கு அமைதி நிலவுச்சு. என்ன முடிவு எடுக்கணும் அப்படின்ற யோசனை மட்டும்தான் எனக்குள்ள இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த கேரவன் மேகசின்ல எழுதியிருப்பதை பார்க்க முடியுது. ரெண்டாயிரத்தி இருபது ஜூன் மாதம், அடுத்த மாதம் இது சம்பவம் நடந்த பதினஞ்சு பதினாலு நாட்கள்ல இந்திய இராணுவ வீரர்களுக்கும் சீன இராணுவ வீரர்களுக்கும் நேரடி கைகலப்பு நடந்து இருபது இந்திய இராணுவ வீரர்கள் இறந்து போயிடுறாங்க. மிகப்பெரிய சம்பவமாக அது பேசப்பட்டுச்சு. அது உள்ள என்ன நடந்துச்சு, என்ன ஆர்டர் கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்ற தகவல் mm naravane அவர்கள் எழுதிய அந்த புத்தகத்துல இருக்கு. இது வெளியே வந்தா modi அவர்களும் ராஜ்நாத் சிங் அவர்களும் எப்படிப்பட்ட நபர்கள், இவங்களுக்கு நாட்டை ஆளக்கூடிய தகுதியே கிடையாது, பாகிஸ்தான் என்றால் ஒரு நடவடிக்கையும் சீனா என்றால் ஒரு பய உணர்வும் இவங்களுக்கு இருக்கிறது அப்படின்றது ஒட்டுமொத்த நாட்டு மக்களுக்கும் தெரிஞ்சிரும் என்ற பயத்தின் காரணமாக தான் ரெண்டரை வருஷம் ஆகியும் இந்த புத்தகத்துக்கு இதுவரைக்கும் அனுமதி கொடுக்காமே இருக்கிறாங்க இந்த பாஜக அரசு. இதை rahul gandhi அவர்கள் யாருக்கு தேசபக்தி இல்லை, ஓன் தேசபக்தியோட லட்சணம் இதாண்டா அப்படின்னு சொல்லி நேற்றைக்கு parliament ல சுட்டி காட்ட, எப்படியாவது எப்பேற்பட்டாவது அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய வரிகளை rahul gandhi வாசிடக்கூடாது என்று பெரும்பாடுபட்டாங்க modi, amit shah, rajnath singh, ombirla, kirenrijiju. ஆனா பாருங்க, எல்லா எம்பிக்களுமே rahul gandhiயை தடுக்கிற இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய கேரவன் மேகசின் வந்திருக்கிறது இதாண்டா அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டர் பக்கத்துல எல்லாரும் ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இரவோடு இரவாக வைரலாக பரவ ஆரம்பிச்சிருக்கு இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய வரிகள். ஒரு ஆள் பேசியிருந்தா கூட அதோட போயிருக்கும். ஆனா இன்னைக்கு அவரை பேச விடாம தடுத்து நாட்டு மக்கள் அத்தனை பேரையுமே rahul gandhiயாக மாற வச்சு அவர் மொழியிலேயே எல்லாரும் எழுதக்கூடிய வகையில இந்த bjp பண்ணிட்டாங்க. இனி அடுத்து குடியரசுத் தலைவர் உரை மீதான வாதத்துல கடைசியா பிரதமர் பேசுவாரு. கண்டிப்பாக நாட்டை மோசமாக இது பண்ணுகிறார், நம்ம இராணுவ வீரர்களை இழிவுபடுத்துகிறார்கள், ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு நீலி கண்ணீர் வடிக்க தான் போறாரு. ஆனால் இராணுவ வீரர்கள் விஷயத்தில் modi அவர்கள் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்று ஆர்மி சீஃபே இன்றைக்கு தன்னுடைய புத்தகத்தில் எழுதியிருக்கிறார் என்பது எப்படிப்பட்ட நபர்களிடம் நம்ம நாடு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுதா இல்லையா? இராணுவ வீரர்கள் தொடர்ச்சியாக கொல்லப்படுறாங்க. புல்வாமா தாக்குதல் நடக்கும் போதும் இவர் வந்து ஷூட்டிங்ல இருந்தார். அதே போல பஹல்காம்ல தாக்குதல் நடக்குது, தாக்கிட்டு நாட்டுடைய எல்லை இரநூறு கிலோமீட்டர் தாண்டி போற வரைக்கும் இவங்களால பிடிக்க முடியல. இன்னைக்கு கால்வான்ல வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்த சம்பவத்தின் போதும் முடிவெடுக்க முடியாம திணறி இருக்கிறாங்க. நீங்க ட்ரம்ப் பாருங்க, நான் தான் இந்தியா பாகிஸ்தான் போற நிறுத்தி வச்சேன் அப்படின்னு சொன்னாரு. அதை நம்மளால எதிர்த்து பேச முடியல. இப்போ ரஷ்யா கிட்ட என்ன வாங்கக்கூடாது, என்கிட்ட தான் என்ன வாங்கணும்னு சொன்னேன், modi ஒப்புக்கொண்டாருன்றாரு. modi அதற்கு நன்றி சொல்றாரு, வரியெல்லாம் குறைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி. எப்ஸ்டைன் அப்படின்ற அந்த ஃபைல்ஸ் வெளியான நேரத்தில் இதெல்லாம் நடப்பதை பார்க்கும்போது கால்வான் பள்ளத்தாக்கு விஷயத்திலும் முடிவெடுக்க முடியாமல் modi இருந்திருக்கிறார். இப்போ ட்ரம்ப் விஷயத்திலும் முடிவெடுக்க முடியாமல் modi இருக்கிறார் அப்படின்றத பொருந்தி பார்க்க முடியுதா இல்லையா? அப்போ இங்க ஒன்றிய அரசுக்கு பொதுமக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை ஒண்ணுதான், mm naravane அவர்கள் எழுதிய புத்தகம் வெளியாக வேண்டும். ஒரு இராணுவ வீரருடைய ஒரு ஆட்டோ பயோகிராஃபியை நீங்க ஏன் தடுக்கிறீங்க? ஒரு இராணுவ வீரருக்கு இதுதான் மரியாதை கொடுக்கக்கூடிய லட்சணமா அப்படின்றதான் எல்லோரும் வைக்கக்கூடிய ஒரே கேள்வி. இதற்கு ஒன்றிய பாஜக அரசு பதில் சொல்லுமா? நன்றி.